வன்னியர் இளைஞர் மாநாடு அது குறித்து நாம் இன்னும் நம்மோட கருத்தை, அரசியல் வெங்காயத்தோட கருத்தை பதிவு பண்ணவே இல்லை. இடையில மாநாடு முடிஞ்ச மறுநாளே, அடுத்த நாளே ஐயா CNR கிட்ட அவரோட கருத்தை கேட்டு பதிவு பண்ணியிருந்தோம். இருந்தாலும் நாம் நம்மோட கருத்தை பேசி பதிவு பண்ணலை, கொஞ்சம் பேச முடியாத சூழல், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நிச்சயமா மாநாடு குறித்து சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க போகிறோம். என்னென்ன அப்படின்னா, நிறைய பேர் பேசிட்டாங்க, நிறைய பேர் மாநாடை கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பத்தாததுக்கு இந்த தடவை பாட்டாளி_மக்கள்_கட்சி தொண்டர்களே ராமதாஸ் குடும்பத்தை கிழி கிழின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதை தவிர்த்து நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, ஒரு 3-4 விஷயத்தை மட்டும் பேசி முடிச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, ஒன்று, மாநாடு எழுச்சியா வீழ்ச்சியா, அதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பேசுவோம். ரெண்டாவது, இந்த மாநாட்டில் CN Ramamurthy அவர்களோட பங்களிப்பு என்னவா இருக்கு. மூணாவது, கவனிக்கப்படாத அந்த மாநாட்டில் நடந்த ராமதாஸோட குடும்ப சண்டை என்ன, ராமதாஸ் குடும்பமா அன்புமணி குடும்பமா அப்படிங்கிற மாதிரி ஒரு போர் நடந்துகிட்டு இருந்துச்சு, அது என்ன அப்படிங்கிறது குறித்தும் பேச போறோம். இறுதியா மாநாடு முடிந்து அடுத்த நாள் அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு 4 விஷயத்த சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கலாம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். முதல்ல இந்த வன்னியர் இளைஞர் மாநாடு அல்லது வன்னியர் சங்க மாநாடு அப்படிங்கிறது 12 வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது. கடைசியா நடந்த மாநாடு அப்படிங்கிறது ஜெயலலிதா அவர்கள் ஆக்டிவா முதலமைச்சராக இருந்தப்ப நடந்துச்சு. ஜெயலலிதா அவர்கள்கிட்ட வம்பிழுத்து நான் 11 மணிக்கு மேல பேசுறேன், முடிஞ்சா வழக்கு போடு அப்படின்னு பெரிய கெத்தா பேசிட்டு அப்புறம் மன்னிப்பு கடிதம் கொடுத்து அவங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்ச பிறகு தன் மனைவி மூலமா, ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தெரியாதா, நீங்க தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு மன்னிச்சிருங்க, கொஞ்சம் வெளியே விடுங்க எங்க வீட்டுக்கார அப்படின்னு ராமதாஸ் அவர்களோட மனைவி கடிதம் கொடுத்து அந்த கடிதத்தை சட்டமன்றத்தை படிச்சு காட்டி கேவலப்படுத்தி ராமதாஸை வெளியே விட்டாங்க. காடுவெட்டி குருவோட ஜாதி வெறி பேச்சுக்கு காடுவெட்டி குரு மேல பல வழக்குகள் பாஞ்சிச்சு. இப்படி கடைசியா ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த ட்ரீட்மெண்ட்னால, அவங்க தடை செஞ்சதுனால கடந்த 12 ஆண்டுகளா தடைப்பட்டு கிடந்த இந்த வன்னியர் சங்க மாநாடு வந்து திமுக அரசு வந்து அனுமதி கொடுக்கவே இந்த மாநாடு நடைபெற்றுச்சு. ஒரு வகையில முன்னாடி நமக்கு திமுக எதுக்கு இந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கணும், இது திமுக எடுத்த ஒரு தவறான முடிவு அப்படின்னு தான் நம்ம கருதி இருந்தோம். ஆனா நல்ல வேலையா அனுமதி கொடுத்துட்டாங்க. அதனாலதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிச்சுன்னே நம்ம கருதுறோம். மாநாடு எப்படி ஒருங்கிணைச்சாங்க அப்படின்னா, 12 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற மாநாடு ஒரு எழுச்சி மாநாடு, பாட்டாளி மக்கள் கட்சியை தூக்கிட்டு போய் கோட்டையில கொடியேத்த வைக்க போற மாநாடு, அப்படியே இளைஞர்கள் எழுச்சி கொள்ள போறாங்க, ஜாதி வெறியை தூண்ட போறோம், ஜாதி உணர்வு கொண்டு இந்த ஜாதிக்கே வன்னியர் சங்கத்துக்கே அந்த வன்னியர் சமூகத்துக்கே ஒட்டுமொத்த ஒற்றை தலைமையா அன்புமணி ராமதாஸ் மாற போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் மாநாடு ஏற்பாடு மிக தீவிரமா நடந்துச்சு. அதுக்கான பிரச்சாரம் மிக தீவிரமா நடந்துச்சு. குறிப்பா வீடு வீடுக்கு போய் நோட்டீஸ் கொடுத்து மாநாடு அமைதியா நடக்குமா வந்துருங்கம்மா, மாநாடு அமைதியா நடக்குமா வந்துருங்க ஐயா அப்படின்னு, அங்க வந்தா எதுவும் கலவரம் நடக்காது, அசம்பாவிதம் நடக்காது, நடந்தா மறுபடியும் குனிய வச்சு குத்திடுவாங்க, அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள போட்டுருவாங்க, இனிமே மாநாடுகள் நடத்த சிக்கல் ஆயிடும், அதனால நிச்சயமா அமைதியா தான் நடத்துவோம், அதனால குடும்பத்தோட குழந்தை குட்டியோட வந்துருங்க அப்படின்னு கூட்டத்தை கூட்டி காமிக்க நிறைய பிரச்சார வேலைகள்லாம் நடந்துச்சு. இது ஒரு பக்கம் தீவிரமா பண்ணாங்க. ரெண்டாவதா கலெக்ஷன் படு ஜோரா நடந்துச்சு. கிட்டத்தட்ட லம்பு லம்பா நிர்வாகிகள் கிட்ட, எம்எல்ஏ கிட்ட, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் கிட்ட வாங்குறதெல்லாம் தவிரவே 3 கோடிக்கும் அதிகமான வசூல் நடந்ததா சோர்ஸ், நம்பகத்தன்மையான சோர்ஸுகள் சொல்றாங்க. படு பயங்கரமான வசூல் வேட்டையை நிகழ்த்துச்சு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு நம்பகத்தன்மையான தகவல்கள் வந்து நமக்கு கிடைக்குது. இதை தாண்டி ஒவ்வொரு எம்எல்ஏவும் 50 லட்சம் தரணும், மாவட்ட செயலாளர்கள் இத்தனை லட்சம் தரணும், ஒன்றியம் இளைஞரணி இவங்கெல்லாம் இத்தனை ஆயிரம் தரணும், இத்தனை லட்சம் தரணும் அப்படின்னு அதையெல்லாம் கட்டாயப்படுத்தி வசூல் செய்யப்பட்டிருக்கு. இப்படி கட்டாயப்படுத்தி வசூல் செஞ்சு கூட்டு வந்து மாநாட்டில் உட்கார வச்சு நாள் எண்ணப்படுது, நோட் பண்ணி வச்சுக்க, உங்களோட ஒவ்வொருத்தரோட நாட்களும் எண்ணப்படுது. என்னது, ஒவ்வொருத்தருக்கிட்டையும் 50 லட்ச ரூபா வாங்கிட்டு உங்களோட ஒவ்வொருத்தரோட நாட்களும் எண்ணப்படுது, நீ எம்எல்ஏவா இருந்தாலும் உன்னை தூக்கி கடல்ல போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் உட்காந்து மேடையில பேசுறாங்க. இப்படிதான் மாநாட்டோட ஏற்பாடுகள் தீவிரமா நடந்துச்சு. இப்போ மாநாட்டு மேடைக்கும் மாநாட்டு பந்தலுக்கும் நம்ம வந்தோம் அப்படின்னா, காடு வெட்டி குரு இருந்தாப்புலன்னா அவர் வழக்கு வாங்கிப்பாரு, ஜெயிலுக்கு போய்ப்பாரு. அவரை நம்ம பலியாக்கி பலிகடாவாக்கி நாம அவரை வச்சு அரசியல் பண்ணிக்கலாம். அவரை ஜாதி வெறியோட தூண்டி பேச வச்சு இடையில அண்ணன் திருமாவை திட்ட வச்சு ஒடுக்கப்பட்ட மக்களை நான் மோளடிக்கிற ஜாதியான்னு பேச வச்சு நம்ம மைலேஜ் எடுத்துக்கலாம். காடு வெட்டி குரு இருந்தா இப்படியெல்லாம் பேச விட்டு ஒரு ஜாதி வெறியை தூண்டி விட்டு நம்ம பக்கம் இளைஞர்களை இழுத்துடலாம். அதை தாண்டி அந்த பேச்சுக்காக காடு வெட்டி குருவை நிச்சயம் அரசாங்கம் கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டு செஞ்சு விடுவாங்க. அதை காரணம் காட்டி காடு வெட்டி குரு வழக்கு நடக்கிறது, நாங்க சட்ட போராட்டம் நடத்துறோம், எங்க இனத்தின் மீது அடக்குமுறையை ஏவுது காலங்காலமா இந்த திமுக அரசு அப்படின்னு சொல்லி அதை ஒரு 6 மாசம் 1 வருஷம் 2 வருஷம்னு தேர்தல் முடிகிற வரைக்கும் அதை கொஞ்சம் மைலேஜ் ஏத்தி ஒட்டுமொத்த சமூகத்தோட வாக்கையும் நம்மளை அடிக்கிறாங்க கொல்றாங்க காடு வெட்டி குரு உள்ள வச்சுட்டாங்கன்னு சொல்லியே ஓட்டு வாங்கிடலான்னு திட்டம் போட்டிருப்பாங்க குரு இருந்தா. ஆனா குரு இல்லாதன் விளைவா அதையெல்லாம் பேசாமையே நடக்கணும், சிம்பாலிக்காவே நடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண. ஏன்னா அன்புமணி வந்து டாக்டரா தான் காட்டிக்க முயற்சி பண்றாரு. அவர் முயற்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு ரொம்ப நாளா. அவர் டாக்டரா நடந்துக்கிறது இல்லை, அது வேற விஷயம். ஆனாலும் வெளிப்படையா நான் ஒரு காட்டு மிராண்டி இல்லை, நான் ஒரு காட்டு மிராண்டி தான், நான் ஒரு ஜாதி வெறியன் தான், நான் ஒரு அநாகரிகமான நாகரிகமற்ற மனிதன் தான் அப்படின்னு காட்டிக்க, வெளிப்படையா காட்டிக்க அன்புமணி ராமதாஸ்க்கு விருப்பம் இல்லை. பேசி காட்டிக்க, சிம்பாலிக்கா காட்டிப்பார். வெளிப்படையா மேடையில காடு வெட்டி குரு மாதிரி பேசி காட்டிக்க அவர் விரும்புறது இல்லை. அதனால சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன்னாலேயே வர இளைஞர்கள் கிட்ட ஜாதி வெறியை நம்ம தூண்டிடணும், ஜாதி வெறியை அப்படியே உசுப்பேத்தி மண்டைக்கு ஏத்தி விட்டுறணும் அப்படின்னு மிகப்பெரிய அந்த தீச்சட்டியை மாநாட்டு மேடைக்கு மேல வைக்கிறதும், அங்கங்க மாநாட்டு நடைபெற இடங்கள்ல வைக்கிறதும், அதுக்கப்புறம் வன்னியர்களோட வரலாறு இது அப்படின்னு டாக்குமெண்ட்ரி ஏவி போடுறதும், வன்னியர்களோட இந்த சமுதாயத்துல பிறந்ததுனாலேயே நம்மளெல்லாம் ஏமாத்துறாங்க, நமக்கு வெளிச்சம் கிடைக்கல அப்படின்னு பேசுறதும், திரௌபதி அம்மன் நாடகம் அந்த பாட்டு போட்டு ஆட வைக்கிறதும், இப்படின்னு அறிவுக்கு ஒவ்வாத ஜாதி உணர்ச்சியை தூண்டுகிற அத்தனை வேலைகளையும் மாநாடு ஆரம்பம் தொட்டு புஷ்பவன குப்புசாமியை கூட்டு வச்சு ஜாதி வெறியா பேச பாடுகள் அந்த ஜாதி பாடல்களை பாட வர்றது, அன்புமணிக்கு தூபம் ஏத்துற மாதிரி பாடல்கள் போடுறது, அந்த பாட்டு கேட்டு அன்புமணி தான் எங்க தலைவன் ஏத்துக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மாநாட்டுல ஆங்கரிங் பண்றது, பாட்டு பாடுறது, இப்படி எல்லாம் நடந்துச்சு. அப்போ குரு இல்லாம அந்த இடத்த நிகழ்ச்சிகள் மூலமாவே அந்த ஜாதி வெறிய ஜாதி உணர்வை தூண்டணுங்கிற மாதிரியான மேடைகள், ஏற்பாடுகள், அந்த ஒட்டுமொத்த நிகழ்வும் நடந்துச்சு. ஒரே மஞ்சா colour IPL Chennai Super Kings விளையாடுற ஸ்டேடியமா இல்ல வன்னியர் சங்க மாநாடா தெரியாத அளவுக்கு ஒரே மஞ்சா கலரு தீமு, மஞ்சா கலர் டிஷர்ட்டு அப்படின்னு பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருந்துச்சு அத்தனை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடுகளும். இப்படி இயல்பா அந்த நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பிலேயே ஜாதி வெறி வந்துடணும் அப்படின்னு அன்புமணி முடிவு பண்ணார். இருந்தாலும் பேசாம அப்படி ஒண்ணு நிகழ்ந்துராது, கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பேசணும் அப்படிங்கிறதுனால டிஷர்ட்டை மாட்டிக்கிட்டு நாம ஏற்கனவே ஒரு பதிவுல கேள்வி எழுப்பியிருப்போம், அன்புமணி ராமதாஸ் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பச்சை குத்திக்கிற ஆள் கிடையாது, அவர் ஒருவேளை ஸ்டிக்கர் ஒட்டி ஏமாத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அது அவர் நோட் பண்ணியிருப்பாருன்னு நம்ம நினைக்கிறேன். அதை நோட் பண்ணதுனால இல்ல இல்ல நான் பச்சை தான் குத்திருக்கேன், அவன் சொல்றதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, நான் வந்து ஜாதி உணர்வோட தான் இருக்கேன், ஜாதி வெறியோட தான் இருக்கேன், நான் ஒரு காட்டு மிராண்டியா தான் இருக்கேன்னு டிஷர்ட் போட்டுட்டு அங்கங்க தூக்கி தூக்கி கையை தூக்கி இந்த சிம்பிளை காட்டுறதுக்காகவே அப்படி கையை தூக்குறது, இப்படி கையை தூக்குறது, மேல கையை தூக்குறது, மேல ஒண்ணுமே இல்லைனாலும் அதை கையை நீட்டி காட்டுறது அப்படின்னு அந்த அக்னி சட்டி தெரியணும், குத்தி இருக்கிற பச்சை குத்தி இருக்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பல வேலைகளை பண்ணாப்புல. அரசியல் வெங்காயம் சொன்னது பொய் அப்படிங்கிறது நிரூபிக்கிறதுக்காக. எனக்கு தெரிஞ்சு மாநாட்டுக்காக ஃப்ரெஷ்ஷா ஒரு முத்திரையை குத்திட்டு வந்திருந்தாலும் குத்தி இருக்கலாம், ஸ்டிக்கர் ஓட்டிட்டு வந்திருந்தாலும். அது நம்ம உண்மையா என்னன்னு இன்னும் நெருக்கமானவங்களை விசாரிச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அன்புமணியும் மேடையில் ஏறி நாமெல்லாம் நெருப்புல இருந்து பிறந்தவங்க அப்படின்னு, நான் நாகரிகமான மனுஷன் இல்லை, நான் டாக்டர் இல்லை, என்ன டாக்டர்னு நீங்க நம்பிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு அவரே வெளிப்படையா வந்து வாக்குமூலம் கொடுத்து அந்த மாநாட்டு மேடையில பேசி ஒரு மாதிரி அப்படி இப்படி பேசி ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு, நம்ம ரத்தம்னா ஒதுக்குறாங்க அப்படின்னு முதிர்ந்த பழுத்த பெரியாரியவாதிய காலஞ்சென்ற வே ஆனைமுத்து அவர்களுக்கு ஜாதி அரசியல ஜாதி சாயத்தை பூச முயற்சி பண்ணாரு அன்புமணி ராமதாஸ். அவரு தன்னோட இறுதி மூச்சு வரைக்கும் சமூக நீதிக்காக இடஒதுக்கீடுக்காக போராடினவர், பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கிட்டவர், பெரியார் மாதிரியே தன் தோற்றத்தையும் அமைச்சுக்கிட்டவர், இறுதி வரைக்கும் சாதிக்கு எதிராக இருந்தவர். அவரை எந்த பெரியார் இயக்கங்களும் மறுத்ததில்லை, திராவிட கட்சிகளும் மறுத்ததில்லை, அவரை மறைச்சு வச்சு ஒளிச்சு வச்சு தாங்க தான் செஞ்சோன்னு காட்டிக்கிட்டதில்லை. ஓபிசி இடஒதுக்கீடை தொடும்போதெல்லாம் ஐயா வே ஆனைமுத்தோட பங்களிப்பை பேசாம எந்த இயக்கங்களும் இடஒதுக்கீடை பேசுறதில்லை. ஆனா அன்புமணி ராமதாஸ் ரொம்ப நேக்கா ஏவி போடுறது, அவர் பேசும்போது இந்த தலைவர்கள் எல்லாம் வன்னிய சமுதாயத்துல பிறந்ததுனால புறக்கணிக்கப்பட்டாங்க, ஆனைமுத்து அவர்களும் ராமதாஸ் அவர்களும் இல்லைன்னா இடஒதுக்கீடே கிடைச்சிருக்காது, அதுலயும் ஆனைமுத்து அவர்களையும் ஓரம் கட்டிட்டு ராமதாஸ் தான் இந்தியா முழுக்க 100 கோடி மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி தந்தாருன்னு அண்ட புழுகு ஆகாச புழுகு எல்லாம் மிஞ்சுற அளவுக்கான ஒரு புழுக பேசினாப்ல அன்புமணி ராமதாஸ். சுத்தமா தான் ஒரு படிச்சவன், தான் ஒரு மருத்துவர் அப்படிங்கிற எந்த ஒரு அந்த எல்லையும் இல்லாம, ஒரு டாக்டருக்கு தெரியாதாங்க மனிதனோட உடம்ப வெட்டினா என்ன இருக்கும், வயிற்ற கிழிச்சா தான் குழந்தை வரும், மனுஷனோட வயிற்றுல இருந்து தான் பிறக்க முடியும்னு, நெருப்புல இருந்து பிறந்தேன்னு அறிவுக்கு ஒவ்வாத அறிவு கட்ட மடத்தனத்தை பேசுற ஒரு மனிதன் எப்படி மருத்துவரா இருக்க முடியும், எப்படி ஒரு படிச்ச மனிதனா இருக்க முடியும்? நிச்சயமா காட்டு மிராண்டி அநாகரிகமான மனிதர் அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வர்றதுதான் அவர் அடிக்கடி வெளிப்படையா நிரூபிச்சுப்பாரு. இப்படி ராமதாஸ்க்கு முட்டோ முட்டு கொடுத்தாப்புல 6 இடஒதுக்கீடு இந்திய அளவுல வாங்கி தந்தவர் அன்பு ராமதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலமா உருட்டிக்கிட்டு இருக்காரு. அது என்னையா 6 இடஒதுக்கீடு சொல்லி தொலையா, சும்மா 6 6 6ன்னு சொல்லிட்டு போறீங்களே நாமளும் நினைச்சிட்டு இருந்தோம். அது என்ன 6 இடஒதுக்கீடுன்னு ஏவி வேற ஆடியோ வீடியோ வேற போட்டு காமிச்சிட்டாங்க. இனி அரசியல் வெங்காயம் அந்த 6 இடஒதுக்கீடு என்ன, யாரோட பங்களிப்பு, யாரோட உழைப்புனால, எந்த அரசியல் சூழல்னால அந்த 6 இடஒதுக்கீடும் வந்துச்சு அப்படின்னு, அதுல பாட்டாளி மக்கள் கட்சியோட பங்களிப்பு இருந்தா பங்களிப்பு இருக்கோ அப்படின்னும், அப்படி இல்லை வழக்கம் போல பொய் சொல்லி ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சினா அதையும் அம்பலப்படுத்தி அந்த 6 இடஒதுக்கீடையும் அரசியல் வெங்காயம் அம்பலப்படுத்தும் செய்தியை மக்கள் கிட்ட இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். இப்படி மாநாட்டு ஏற்பாடு, கலெக்ஷனு, மேடை, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு, அன்புமணியோட பேச்சு இந்த மாதிரி சாதி வெறியை தூண்டுற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் குரு அளவுக்கு அன்புமணி ராமதாஸால பண்ண முடியல. ஏன்னா குரு வந்து ஒரு பக்கம் நின்றுவாப்ல, தன்னை ஒரு நாகரிகமான மனிதனா காட்டிக்க விரும்ப மாட்டாப்ல. குரு நான் ஜாதி வெறியன் தான், நான் ஜாதி தான் பேசுவேன், நான் உணர்வை தூண்டி தான் பேசுவேன், நான் படிச்ச கல்வி அறிவியல் அதை சம்பந்தமாலாம் பேச மாட்டேன், புராணத்தை தான் பேசுவேன் அப்படின்னு உறுதியா ஒரு பக்கம் நிப்பாப்ல காடுவெட்டி குரு. ஆனா அன்புமணி ராமதாஸ்க்கு எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. தன்னை டாக்டர்னு சொல்லி பெருமையா பேசிக்கிறதா, இல்ல தன்னை வன்னியர் அப்படின்னு ஜாதி சொல்லி பெருமைப்படுத்திக்கிறதா, நான் நெருப்புல பிறந்தான்னு சொல்லி பேசிக்கிறதா, பெண்ணோட வயிற்றுல இருந்தா பிறக்க முடியும் அப்படின்னு பேசுறதா அப்படிங்கிற குழப்பத்திலே வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால தன்னை நாகரிகமானவன் அநாகரிகமானவன் அப்படிங்கிற ரெண்டு இடத்துலயும் கால ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு இளைஞர்கள்ட்ட உணவுபூர்வமா அன்புமணி ராமதாசால கனெக்ட் பண்ண முடியல, கனெக்ட் ஆக முடியல.
அன்புமணி ராமதாஸ அந்த கட்சியை சார்ந்தவங்களும் சரி, இல்ல வன்னிய சமூகத்தை சார்ந்தவங்களை பாட்டாளி மக்கள் கட்சியை ஏத்துக்கிட்டவங்களும் சரி, அன்புமணி ராமதாஸ ஒரு எதிர்கால தலைவரா, ஒரு எழுச்சி மிக்க தலைவரா எந்த இளைஞர்களும் பார்க்கல. இதுதான் நடந்த நிதர்சனமான உண்மை. இதுல இன்னொன்னு நடந்துச்சு என்னன்னா, மாநாடு முழுக்கைய வந்து அது ஏதோ வன்னியர் சங்க மாநாடு மாதிரி இல்லை, கொஞ்சம் நீளமா இருக்கலாம் பதிவு, ஆனா நான் முழு தகவலையும் உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு புரிதல் ஏற்படணும். நீங்க பாமக சார்பு இருந்தாலும் ஜாதி உணர்வோடு இருந்தாலும் சிந்தித்து முடிவெடுக்க நாம் உதவணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால கொஞ்சம் பொறுமையா பார்க்க வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்க. இப்படி மாநாட்டை நீங்க கவனிச்சீங்கன்னா, வழக்கமா ஒரு மாநாடு, ஒரு கட்சியோட மாநாடோ ஏதோ ஒரு கூட்டமோ எப்படி நடக்கும் அப்படின்னா, அந்த பகுதியை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பாங்க. மாநாட்டு மேடை, பந்தல், சேர போடுறது, ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஆனா அந்த மாநாட்டு மேடை வந்து வன்னியர் இளைஞர் சங்க மாநாடு மாதிரி இல்லை, ஏதோ அன்புமணி வீட்டு காதுகுத்து ஃபங்க்ஷன் மாதிரியோ இல்ல கல்யாண ஃபங்க்ஷன் மாதிரியோ இருந்துச்சு. அதனால மேடை முழுக்க அன்புமணி குடும்பமும் ராமதாஸ் குடும்பமும் தான் இருந்துச்சு. ஏன் நம்ம அன்புமணி குடும்பம் ராமதாஸ் குடும்பம்னு சொல்றதை பின்னாடி பேசுவோம். அன்புமணி குடும்பமும் ராமதாஸ் குடும்பமும் தான் இருந்துச்சு. அந்த ஏற்பாடுகள், அதை கவனிக்கிறது, வர்றது போறது எல்லாத்தையுமே அன்புமணியோட 3 மகள்கள் களத்துல இருந்தாங்க. மொத்தத்துல மாநாட்டுக்கு கீழே முன்வரிசையிலும் சரி, மாநாட்டு மேடையிலும் சரி, மொத்தமும் ஒரு குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் தான் ஆக்கிரமிச்சிருந்தாங்க. உழைப்பாளிகள், தியாகிகள் யாருக்குமே, முக்கிய நிர்வாகிகள் யாருக்குமே அந்த மாநாட்டிலேயோ மாநாட்டு மேடையிலேயோ எங்கேயுமே இடமில்லை. குடும்ப சண்டையை எடுத்துட்டு வந்து மேடையில போட்டுக்கிட்டு இருந்தாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கான குடும்பத்துக்கான விழாவா, அதாவது தன் சொந்த குடும்பத்துக்கான விழா. அவர் உடனே குடும்பத்தையே சமுதாயத்தையே குடும்பமா பாக்குற டைலாக்லாம் சீன்லாம் கிடையாது. மொத்தமா ஒரு குடும்பத்துக்கான விழாவா எல்லாரோட பணத்தை வாங்கி நடத்திக்கிட்ட மாதிரி தான் அந்த மாநாடு இருந்துச்சு. இப்படியாத்தான் குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகள்களுக்கும் எதிர்கால அரசியலை பாட்டாளி மக்கள் கட்சியை கடத்திக்கிட்டு இருந்தாப்புல அன்புமணி ராமதாஸ். இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம், சிஎன்ஆரோட உழைப்பு. நம்ம சிஎன்ஆர் அவர்கள்கிட்ட பேட்டி எடுத்து போட்டப்பவே சொல்லியிருந்தோம், அது வந்து வன்னியர் இளைஞர் சங்க மாநாடு மாதிரி தெரியல, சிஎன்ஆர் அவர்கள் முன்னிருந்து நடத்தியிருந்தா என்ன மாதிரி நடந்திருக்குமோ அந்த மாநாடு அப்படித்தான் அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சிலர் கூட சிஎன்ஆரோட பேட்டியை போடும்போது கூட சிலர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, அவரை பேச விடியா நீயே பேசிக்கிட்டு இருக்க, கேள்வியே கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாம ஏன் அந்த மாதிரி பேசணும், குறுக்கிட்டு பேசணும் அப்படின்னா அவர் அதை கிளைம் பண்ணிக்க மாட்டார். தொடர்ச்சியா பாட்டாளி மக்கள் கட்சியோ வன்னியர் சங்கமோ வன்னியர் சமூகத்துக்காக உழைச்சவங்களோ யாருமே பெருசா வெளியில வந்து அவங்களோட உழைப்பை, பாட்டாளி மக்கள் கட்சியோட துரோகத்தை, சங்கம் எப்படி ஆரம்பிச்சிச்சு, இலக்கு என்ன அப்படின்னு யாரும் பேசல. தொடர்ச்சியா தன்னோட சொத்துக்களை இழந்து, தன்னோட பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்கிக்கிட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தனிப்பட்ட முறையில பேசும்போது சொல்லுவார், இனிமேல் நான் பேசி என்ன, நான் எம்எல்ஏ ஆக போறேன்னா எம்பி ஆக போறேனாப்பா அப்படின்னு எங்கிட்ட கூட பகிர்ந்துப்பார். ஆனா அவரோட உழைப்பு இல்ல, ஏற்கனவே இந்த சமூகத்துக்கு உழைச்ச தலைவர்களை அடையாளம் காட்டுறதுலதான் அவரோட முனைப்பு இருக்குமே தவிர, அல்லது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாஸ் குடும்பமும் இந்த சமூகத்தையும் சமூக மக்களோட சொத்துக்களையும் இந்த வன்னியர் சங்கத்தோட அல்லது வன்னியர் பொது சொத்து வாரியத்தோட சொத்துக்களையும் எப்படி சுரண்டி தின்னுது, அது எல்லா மக்களுக்கும் போய் சேர வேண்டியது வன்னியர் சமூகத்துக்கு, அதை ஒரு குடும்பம் மட்டும் தின்னுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற அந்த ஆதங்கத்திலையும் தான் பேசுவாரே தவிர, தான் என தனக்கு ஏதோ பதவி கிடைச்சிடணும், தான் எம்எல்ஏ ஆயிடணும், எம்பி ஆயிடணும், தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடணும், தனக்கு சொத்து வந்துடணும் அப்படின்லாம் அவர் வழக்கு தொடுக்கிறது இல்லை, அவர் பேட்டி கொடுக்கறதுல எல்லா இடத்துலையும் துரோகியான இந்த சமூகத்தை சுரண்டி தின்னுகிட்டு இருக்கிற ராமதாஸ் குடும்பத்தை அம்பலப்படுத்துற வேலையை தான் செய்வார். ஆகையால அவர் அதை வெளிக்காட்டிக்க மாட்டார், சொல்ல மாட்டார் அப்படிங்கிற காரணத்தினாலதான் நாம அவர் சொல்லலைன்னாலும் அதை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுனால அது தொடர்ச்சியா அவரோட உழைப்பு தான் அங்க மாநாட்டுல பேசப்பட்டிருக்கு. அதையும் தங்களோட உழைப்பா தாங்க தான் அதுக்காக இருக்கிறதா அவங்க காட்டிக்கிறாங்க, அதை பதிவு பண்ணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்படி பேசணும். நம்ம சொன்ன மாதிரி அந்த மாநாட்டுல சிஎன்ஆர் பேசின தொடர்ச்சியா 25 தியாகிகள் அவர் தொடர்ச்சியா பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஆதாரங்களோட பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. தொடர்ச்சியா முதல்வர் அவர்கள்கிட்டயும் அது குறித்து கடிதம் கொடுக்கிறாரு, கோரிக்கை வைக்கிறாரு, நேர்ல பேசுறாரு. அவங்களுக்கான 25 தியாகிகளுக்குமான அங்கீகாரம் இருக்கணும், மணிமண்டபம் இருக்கணும், அவங்களுக்கு உதவித்தொகை போய் சேரணும் அப்படிங்கிறதுல உறுதியா தொடர்ச்சியா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறவரு கடைசியா மணிமண்டபம் வரைக்கும் குரல் கொடுத்தவர் ஐயா சிஎன்ஆர் அவர்கள். ஆனா அன்னைக்கு மாநாட்டு மேடையில தான் அன்புமணி 27 தியாகிகள்னு பேசுறாரு, ராமதாஸ் 25 தியாகிகள்னு பேசுறாரு. அது வரைக்கும் எந்த மேடையிலுமே அன்புமணியும் சரி ராமதாசும் சரி 21 தியாகிகள் மட்டும்தான் பேசியிருக்காங்க, எங்கேயுமே பேசினது கிடையாது மற்ற இடத்துல. ஆக இவரோட தாக்கம் அந்த இளைஞர்கள்கிட்ட, வன்னிய இளைஞர்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கிறதுனால அதை தவிர்க்கவே முடியாம போனதன் காரணமா தான் அவர் அந்த பாட்டாளி மக்கள் ராமதாஸ் குடும்பம், பாட்டாளி மக்கள் கட்சின்னு கூட சொல்ல முடியாது, ராமதாஸ் குடும்பம், ராமதாசும் அன்புமணியும் இன்னைக்கு அதை பேசி ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு நகர்ந்திருக்காங்க. ரெண்டாவது, அங்க போட்ட அந்த ஆடியோ வீடியோவா இருக்கட்டும், ராமதாஸை பத்தி பேசினது, அன்புமணியை பத்தி பேசினது, இல்ல வன்னியர்கள் வரலாறை பத்தி போட்டது எல்லாத்துலயுமே சரி, இடஒதுக்கீடு தியாகிகளை பத்தி பேசுறது, வன்னியர் பொது சொத்தை பத்தி பேசுறது, ஆயிரங்காணி ஆள வந்தார் அந்த அந்த வன்னியர்களுக்கான சொத்து பொது சொத்து பத்தி பேசுறது எல்லாமே CN Ramamurthy அவர்கள் பேசினதுதான். தொடர்ச்சியா அவர் பேசிக்கிட்டு வர்றார். தொடர்ச்சியா அவர் அதுக்கு அந்த தலைவர்கள் தனக்கான அங்கீகாரம் கிடைக்கலனாலும் இந்த சமூகத்துக்கு தங்களையே அர்ப்பணிச்சு இந்த சமூகத்துக்கான அங்கீகாரத்தை பெற்று தந்த SS Ramasamy படையாட்சியிலிருந்து அத்தனை பேரையும் இந்த சமூக இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு துடியா துடிப்பார்.
அவ்வளவு ஆதங்கம் அவருக்குள்ள இருக்கும். தொடர்ச்சியா எல்லா இடத்துலயும் பேசுவார். நிறைய பேட்டிகள்ல அவர் எல்லா பேட்டிகளையும் பேசியிருக்கார். ஆகையால தான் நாம அந்த பதிவிலும் கூட அவரை பேச விடாம கூட சில இடங்கள்ல அதெல்லாம் பதிவு பண்ணிருக்கோம். அப்படி இவரோட பேச்சு வெகுவா இளைஞர்கள் கிட்ட போய் சேர்ந்ததன் விளைவா தான் இன்னைக்கு வன்னிய சமுதாயத்தோட முன்னோடி தலைவர்களை ராமதாஸ் குடும்பம் பேசுது. அந்த பொதுச்சொத்து வாரியத்தை குறித்து பேசுது. அவங்க கொள்ளையடிச்சு விவரமா பேச மாட்டாங்க, அப்படி தொட்டுட்டு போவாங்க. இல்லைன்னா அவங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறத இலக்க நேரிடும் இல்லையா? கை வைக்கணும்னா அவங்க வச்சிருக்கிற சொத்தை தானே முதல்ல பறிமுதல் பண்ணணும். அதனால இப்படி அனைத்து விஷயங்களும் ஒரு CN Ramamurthy அவர்கள் ஒரு மாநாடை ஏற்பாடு பண்ணியிருந்தா என்னெல்லாம் அங்க பேசு பொருளா இருக்குமோ அதெல்லாம் தான் அந்த மாநாட்டுல பேசு பொருளா ஆச்சு. உடனே ஓகே, அப்ப சரியான பாதையில வந்துட்டாங்க, அப்போ அவங்க பண்ணது சரிதான், மாநாடு சரியான நோக்கத்துல தானே போயிருக்கு, திருந்திட்டாங்க தானே அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திருந்தலை. அங்கேயும் கூட எதையுமே ஆழ்ந்து அங்க பேசாம இளைஞர்கள்கிட்ட செய்தியை கொண்டு போய் சேர்க்காம தங்களை அவங்களை எல்லாமே வெளிக்காட்டுற அடையாளமா தங்களை காட்டிக்க, தன்னோட தந்தை வந்ததுனாலதான், அல்லது ராமதாஸே சொல்லிக்கிறார் தான் வந்த பிறகுதான் இந்த இனம் வந்து தலை நிமிந்துச்சு, தன்னை கடவுளா பாக்குறாங்க அப்படின்னு. எந்த விஷயம் பேசினாலுமே அவர்கள் எடுத்துட்டு வந்து சேர்க்கிறது ராமதாஸ் கிட்டையும் அன்புமணி கிட்டையும் தான். அவங்க தான் தூக்கி எல்லாத்தையும் நிப்பாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதுல எல்லாமே உள்நோக்கு இருக்கு, அவங்களோட சுயநலம் இருக்கே தவிர அதை உண்மையான அக்கறையோட அங்க பேசல. நீங்க அந்த ஏவியில வன்னியர்களோட வரலாற்று ஏவியில கவனிச்சீங்கன்னாலும் 200 பேர் கொண்டு இந்த சமூகத்தை, 200 பட்ட பேர் கொண்டு இந்த சமூகத்தை அழைக்கிறாங்க. எல்லாருமே நம்ம ஒரு சாதி தான், அதாவது ஜாதி பேரை சொல்றாங்க, அது பட்ட பேருன்னு அங்க சொன்னாங்க. ஆனா 200 ஜாதி பேர்ல இருக்கிற எல்லாருமே நம்ம வன்னியர்கள் தான் அப்படின்னு. எதுக்காகன்னா வெவ்வேறு சாதியில வெவ்வேறு இடத்துல ஒரு ஒரு பகுதியில வாழ்றவங்க வெவ்வேறு சாதி பேர்ல இருப்பாங்க. நீ எல்லாம் வன்னியர் வன்னியர்ன்றதுனால நீங்கெல்லாம் ராமதாசியோ அன்புமணியோ தலைவரா நினைக்காம போயிடாதீங்கயா, உங்களை எல்லாருக்கும் நான் தான் தலைவன் அப்படின்னு ஒரு சாதி ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தி அந்த சாதி உணர்வை வெறிய தூண்டுற வேலை தான். அடுத்து வந்தோம்னா குடும்ப சண்டை. மூணாவது விஷயம் என்னன்னா குடும்ப சண்டை. குடும்ப சண்டை என்ன அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, ராமதாஸோட வருகையிலிருந்தே அதை உங்களால உணர முடியும். அதுக்கு முன்னாடி யார் தலைமையில மாநாடு நடக்கிறது மாத்தி மாத்தி ஃபேஸ்புக்ல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அவங்களுக்குள்ள நடக்கிற வெளிப்படையான சண்டைகள் எல்லாம் ஃபேஸ்புக்ல போடுவாங்க. ஃபேஸ்புக்ல மாத்தி மாத்தி அறிக்கைகள் வெளியிட்டிருப்பாங்க. ஆனா ரெகுலரா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அறிக்கைகள் வெளியிடுறது எல்லாமே ட்விட்டர்ல எக்ஸ்ல போடுவாங்க. எக்ஸ்ல ஏன்னா எக்ஸ்ல போட்ட உடனே பல பேருக்கு சேர்ந்துரும். எக்ஸ்ல ஆக்டிவா இருக்கிற பல அரசியலை பின்தொடர்ற நபர்கள் வந்து ஃபேஸ்புக்ல அந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. அதனால தங்களோட எதிர்ப்பையும் குடும்ப சண்டையையும் குடும்பத்துக்கு வெளிக்காட்டிடணும். அதனால ஃபேஸ்புக்ல சண்டை போட்டுடணும். ஒற்றுமையா இருக்கிற மாதிரி ஆக்டிவா எக்ஸ்ல வந்து அரசியல் பண்ணிக்கணும். இருந்தாலும் நம்ம ஆட்கள் யாரும் விடுற மாதிரி இல்லை. அப்படி அந்த மாநாடு யார் தலைமை ஏற்று நடத்துறது, யார் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறதுல முதல் கொண்டு ஃபேஸ்புக்கில் அவங்களோட சண்டை போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ராமதாஸ் என்னன்னா மேடையிலே வெளிப்படையா, அதாவது அவர் என்ட்ரு ஆகிறதுல இருந்து முகுந்தனை கைப்பிடிச்சிட்டு தான் வர்றார். முகுந்தனோட ராமதாஸ் அங்க என்ட்ரி கொடுக்கும் போதே அன்புமணி மூஞ்சில ஈ ஆடல, என்ன ரியாக்ட் பண்றதுன்னே அன்புமணிக்கு தெரியல. போய் அப்பாவை அழைச்சிட்டு வரலாமா, ஏன்னா அப்பா கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு வந்து அவர் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லாம ராமதாஸ் வரும்போதே முகுந்தன் அவரோட பேரனோட கையை பிடிச்சிக்கிட்டு மேடைக்கு வந்துட்டாப்ல. அப்ப அங்க எங்க நிக்கிறதுனே அன்புமணிக்கு தெரியல. முன்னாடி அப்படி இப்படி நான் மூஞ்சில என்ன ரியாக்ஷன் கொடுக்கறதுன்னு தெரியாம லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு அப்படி இப்படி வந்தா இப்படி எல்லாம் அங்க வருகையே வந்து ஒரு மாதிரி குழப்பமாவும் அன்புமணி ராமதாஸ ஒரு மாதிரி ஷாக்குக்கு உள்ளாக்கிடுச்சு. அதுக்கப்புறம் மேடையில வந்து ராமதாஸ பேச விட்ட உடனே அது வரைக்கும் அப்படி இப்படி குத்துயிரும் கொலையுருமா கடந்த அந்த மாநாடு ராமதாஸ் பேசின உடனே கன்ஃபார்ம் டெத்துக்கு போயிடுச்சு. கன்ஃபார்ம் டெத்துக்கு போயிடுச்சு. ராமதாஸ் பேசின உடனே எந்த புள்ளியில கட்சி நிர்வாகிகளே அந்த மாநாட்டையும் ராமதாஸையும் விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ராமதாஸ் பேச்சுல தான். ராமதாஸ் பேச்சு முழுக்க முழுக்க அந்த மாநாட்டுக்கான நோக்கத்தை பேசல, கட்சியோட எதிர்காலம் என்ன, தேர்தலில் நம்ம எப்படி வேலை செய்யணும், என்ன திட்டம், எதுவுமே பேசல. மாநாட்டுக்கான நோக்கம் என்ன, வன்னிய இளைஞர் மாநாடு 12 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஏன் கூடி இருக்கோம் அப்படிங்கிற எந்த விவகாரமும் இல்லை. எடுத்ததுன்னே கட்சியில 2 குரூப்பா இருக்கீங்க, கோஷ்டி பூசல் இருக்கு, கட்சிக்குள்ள கூட்டணி வச்சிருக்கீங்க, ராசா கண்ணே இங்க பாரு வேலைக்காகாது, நான் கிழட்டு பையனா ஆயிட்டேன் அப்படின்னு கிழவனா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத, I am strong boy, strong body, எனக்கு என் கையை பிடிச்சு பாரு, கொய்யால ஒரு குத்து விட்ட எங்க போய் விழுவ தெரியுமா அப்படிங்கிற ரேஞ்சில் பேசிக்கிட்டு இருந்தாப்ல. அப்படி பேசிக்கிட்டு அன்புமணி கேங்கு ராமதாஸ் கேங்குன்னு தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கு இல்லையா. அன்புமணி பக்கம் ஒரு கூட்டம் இருந்துகிட்டு கோஷம் போடுறது, ராமதாஸ் பக்கம் ஒரு கூட்டம் இருந்துகிட்டு கோஷம் போடுறது, அப்பா மக சண்டைக்குள்ள 2 கேங்கா பிரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் தான் கட்சி அப்படிங்கிற மாதிரி ராமதாஸ் வந்து முழுக்க முழுக்க கட்சி பிரச்சனை, கட்சி சண்டை, நிர்வாகிகள் வந்து ஒழுங்கா வேலை செய்யல, உன் நாட்கள் என்னப்படுது, யாரா இருந்தாலும் உன் சீட்டை கிழிச்சிருவேன், கடல்ல தூக்கிட்டு போய் போட்டுருவேன், இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு யோகிய சிகாமணி இருக்கான்னா அது இந்த நான் மட்டும்தான், ராமதாஸ் மட்டும்தான். இந்த தூங்கி எழுந்த உடனே உலக உயிர்கள் அனைத்தும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஒரு உயிர் யாருன்னா அது ராமதாஸ் மட்டும்தான் அப்படின்னு யார் சொன்னான்னு நினைக்கிறீங்க? ராமதாஸே தான் சொன்னாரு. இப்படின்னு ரொம்ப அல்பத்தனமான பல விஷயங்களை வந்து கட்சி சண்டையை பேசுறது, அல்பத்தனமான விஷயங்களை மேடையில பேசுறது அப்படின்னு மாநாட்டையே குழி தோண்டி புதைக்கிற வேலையை யார் பண்ணா அப்படின்னா பாமகவுக்கு எதிரான எந்த கட்சியும் பண்ணல, பாமகவை விமர்சிக்கிற யாரும் பண்ணல, பாமகவோட தலைவர் நான் தான் நீ தான் அடிச்சுக்கிட்டு இருக்கிற அதே ராமதாஸ் தான் மாநாட்டை குழி தோண்டி புதைச்சாப்ல. அது வரைக்கும் குத்துயிரும் கொலையுருமா ஏதோ மாநாடு நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் டெத் டே அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா மாநாடு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிச்சு. மாநாடு துளியூண்டு கூட பாட்டாளி_மக்கள்_கட்சியோட அரசியலுக்கு பயன்படவே படாது. யாராவது அரசியல் கட்சிகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட பாமக பேரம் பேச வருது அப்படின்னா துளி கூட ஒத்த பைசாவை நீட்டாதீங்க. பாமகக்கு இந்த மாநாட்டினால ஒரு துளி கடுகளவு கூட ஒரு ஆதரவு அலை, ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படலை. அதுக்கான குழியை ராமதாஸே வெட்டிட்டார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குங்க. இப்ப மாநாடு முடிஞ்ச பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா, மாநாட்டுக்கு மறுநாள் ஏற்கனவே பொதுக்குழுவுல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டப்ப மறுநாளே அன்புமணி கிட்ட எல்லா பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு பேரையும் சந்திக்க வச்சு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி, நான் எனக்கும் எங்க அப்பாவுக்கும் சண்டையா, யார் சொன்னா நீங்க தான் ஏதாவது எழுதுவீங்க, வேடிக்கையா இருக்கு அப்படின்னு அன்புமணி நல்லா கூட்டிட்டு எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு, அப்புறம் ஏன் கண்ணு வேர்க்குது அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த அந்த பிரச்சனை அப்படியே ஓடி ஓரளவுக்கு ஸ்டாப் ஆச்சு. அதே வேலையை இப்ப பண்ணலாம் அப்படின்னு நிர்வாகிகள் எல்லாம், ராமதாஸ் ஆதரவு நிர்வாகிகள் எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி, சின்னையா சின்னையா நீங்க வந்து பெரியய்யாவை மரியாதை நிமித்தமா மறுநாளே வந்து சந்திச்சிருங்க, அவர் சொன்னதெல்லாம் உங்களை இல்லை அது வேற யாரையோ அப்படின்னு எல்லாரையும் நம்ப வச்சிடலாம். ஏன்னா யாருக்குமே இந்த விஷயம் நீங்க கவனிக்கணும், யாருக்குமே தெரியாது. அங்க கூடியிருந்த அத்தனை லட்சம் இளைஞர்களுக்கும் தெரியாது, டிவியில வீடியோல பாத்துக்கிட்டு இருந்த யாருக்குமே தெரியாது, ராமதாஸ் பேசினதெல்லாம் அன்புமணியத்தான் அப்படின்னு யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, எல்லாரும் நம்புங்க அப்படின்னு இவங்க ஒரு கணக்கு போட்டாங்க. மாநாடு முடிஞ்ச பிறகு அதெல்லாம் ஐயாவே இல்லையே, நிர்வாகிகள் ஒரு சிலர் சரியா வேலை செய்யல, அவங்களைத்தான் ஐயா கடிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லலான்னு பூசி முழுகலான்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கு அன்புமணியை தீவிரமா பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தி ராமதாஸை சந்திக்க சம்மதிக்க வச்சுட்டு கூட்டிட்டு போனா அது ராமதாஸ் சந்திக்க மாட்டேன்ட்டாப்ல. அதெல்லாம் சந்திக்க முடியாது, முடியாது, வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அன்புமணியை சந்திக்க ஏத்துக்கல, ஒத்துக்கல, ராமதாஸ் மறுத்துட்டாப்ல. அன்புமணிக்கு கடும் கோவம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ராமதாஸ் சந்திக்கிறேன்னு அவங்கள சமாதானப்படுத்தின பிறகு அன்புமணி ஒத்துக்கல. இவர் சந்திக்கிறேன்னு ஒத்துக்கிட்டப்ப அவர் ஒத்துக்கல, அவர் சந்திக்கிறேன்னு ஒத்துக்கிட்டப்ப இவர் ஒத்துக்கல. இப்படி ஒரு சிவில் வாரே ஓடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப விரைவிலேயே பாட்டாளி_மக்கள்_கட்சிக்கு முடிவு கட்டிடுவாங்க. அன்புமணியும் ராமதாஸும் சேர்ந்துக்கிட்டே ராமதாஸ் காலத்திலே முடிவுரை எழுதிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. 2026 தேர்தலிலேயே பல கட்சிகள் முடிவுரைக்கு காத்துக்கிட்டு இருக்கு 2026. அது பாட்டாளி_மக்கள்_கட்சியும் சரி, விஜய் கட்சி என்னமோ ஏனோ தானோன்னு போய்கிட்டு இருக்காங்க. விஜய் கட்சி 2026 தேர்தலில் அவங்கள நிரூபிக்கல அப்படின்னா அதோட அவங்க கதை காலி, அவங்க முடிஞ்சிருவாங்க, ஃபீல்ட் அவுட் ஆயிடுவாங்க. அடுத்து அதிமுக, சீமான், இவங்க எல்லாருமே இருப்பாங்களா அந்த கட்சிக்கு முடிவுரையா என்ன அப்படிங்கிறது 2026ஓட இறுதியில தான் அந்த தேர்தல் முடிஞ்ச முடிவுல தான் இருக்கு. இதான் மாநாட்டுல நாம உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சது. இன்னும் பேசணும்னா இந்த மாநாடு குறித்து பேசணும், அதுல நடந்த கூத்துகளை குறித்து பேசணும், கலாய்க்கணும் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு வச்சு பேசலாம். ஆனா நிறைய வேலைகள் இருக்கு, நிறைய அரசியலை நம்ம கொண்டு போய் இளைஞர்கள்ட்ட சேர்க்கணும். ஆனா நிச்சயம் இடஒதுக்கீடை பேசி பாமகவோட முகத்திரிய அன்புமணி மூஞ்சில கரிய பூசுற வேலையை, ராமதாஸ் மூஞ்சில கரிய பூசுற வேலையை நம்ம செய்வோம். மாநாடு நடந்தது இதுதான், இதுக்கு பின்னாடி உள்ள தகவல்கள் இதுதான். இன்னும் நிறைய தகவல்களை, நிறைய நம்பகத்தன்மையான ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க காத்துக்கிட்டு இருக்க அரசியல் வெங்காயம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.